சென்னையின் புராதனமான அம்மன் ஆலயங்களில் ஒன்று சென்னை பாரிமுனை தம்புச்செட்டி தெருவில் எழுந்தருளியிருக்கும் காளிகாம்பாள் கோயிலும் ஒன்று. காளிகாம்பாளுக்கு தம்புச்செட்டி தெருவில் எழுந்திருக்கும் கோயில் புதியதுதான் என்றாலும் காளிகாம்பாள் என்கின்ற அந்த அம்மன் காலத்தால் மிக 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 பழமையான புராதனமான ஒரு சக்தியாகும். சென்னைக்கு சென்னை என்கிற பெயர் வர காரணமே இந்த அம்மன்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை கடற்கரையில் இந்த அம்மன் எழுந்தருளி இருந்தபோது அங்கிருந்த குப்பத்து மக்கள் செந்தூரம் பூசி இந்த அம்மனை வழிபட்டதால் அந்த அம்மனுக்கு சென்னியம்மன் என்கிற பெயர் ஏற்பட்டது. அம்மன் இருந்த பகுதி சென்னி குப்பம் என்றும் அழைக்கப்பட்டது. யொட்டியே இது பட்டணமான போது சென்னிப்பட்டணம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் சென்னை பட்டணமாகி அது சென்னை என்கிற பெயரை பெற்றுள்ளது என்பது வரலாற்று ஆய்வாளர்கள் கூறும் கருத்தாகும். ஆங்கிலேயர் வருகைக்கு பின் அந்த பகுதியில் கோட்டை எழுந்தது. அதனால் சென்னியம்மன் கோட்டை அம்மன் என்கிற திருநாமமும் ஏற்றாள். இருந்து ஆங்கிலேயர் உதவியுடன் பாரிமுனை தம்புச்செட்டி தெருவிற்கு கோயில் இடம்பெயர்ந்த போது அங்கே அவள் காளிகாம்பாள் என்கிற திருநாமத்தை பூண்டு இன்று வரை அந்த பெயரிலேயே புகழ்பெற்ற அம்மனாக விளங்கி வருகிறாள். பதினாறாம் நூற்றாண்டிலேயே, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே மராட்டிய மாமன்னர் சத்ரபதி சிவாஜி இந்த காளிகாம்பாளை வந்து வழிபட்டு சென்றதாக வரலாறு பேசுகிறது. பாரிமுனை பகுதியில் இருந்த பத்திரிகை ஒன்றில் அக்காலத்தில் பணியாற்றிய மகாகவி பாரதியார் கூட இந்த காளிகாம்பாள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். எங்கெங்கு காணினும் சக்தியடா என பல்வேறு பாடல்களை அம்மன் மீது பாடி அவர் மகிழ்ந்தார் என்பது வரலாற்று குறிப்பாகும். காளிகாம்பாள் கோயிலில் இன்றும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வெள்ளி செவ்வாய் கிழமைகள் மட்டுமின்றி பௌர்ணமி தினங்களில் காளிகாம்பாளை வழிபட எல்லா நலன்களும் உண்டாகும்.